வணக்கம், நான் subavee veerapandian. எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை என்று கோபத்தில் சொல்லுகிறவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். அந்த ஆத்திரத்தின் விளைவாக பிறக்கிற அறியாமையின் மொத்த உருவம்தான் இந்த சொற்கள். மற்றவர்களின் உதவி இல்லாமல் இந்த உலகில் நம்மால் வாழ முடியாது. நாம் உடுத்தியிருக்கிற உடைகளுக்கு எத்தனை பேருடைய உழைப்பு, எத்தனை பேருடைய உதவி தேவைப்பட்டிருக்கிறது. நாம் நடந்து போகும் பாதையை நாமா போட்டோம்? நாம் பயணம் செய்யும் பேருந்தை நாமா உருவாக்கினோம்? அனைத்திலும் 1000 பேரினுடைய உழைப்பும் 1000 பேரினுடைய உதவிகளும் இருக்கவே செய்கின்றன. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் பிறரினுடைய உதவி இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நம்முடைய உதவி பிறருக்கு தேவைப்படுகிறது, பிறருடைய உதவி நமக்கும் தேவைப்படுகிறது. இந்த உலகம் ஒரு கூட்டுறவினால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது.